காலை வணக்கம். இது வந்து தன் உங்களுடைய உயிரையோ உங்கள் உடைமையோ உங்கள் குடும்பத்தினருடைய உயிரையோ உடைமைகளையோ பாதுகாப்பதற்காக நீங்கள் ஈடுபடும் செயல் அது குற்றமாக இருந்தாலும் அது வந்து தன்னை தற்காத்துக்கொள் ரைட் ஆஃப் ப்ரைவேட் டிஃபென்ஸ் படி உங்களுக்கு அதில் ஜென்ரல் எக்ஸப்ஷனில் விலக்கு இருக்கும். ஆனால் அது வந்து exceeding right of private defence இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது 304 பார்ட்டு 304இல் வந்துடும். அது ஒன் ஆஃப் the 299ஐ படிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். அதில் இது வந்து இது இந்த மாதிரி ரைட் ஆஃப் ப்ரைவேட் டிஃபென்ஸ் ஒரு அருமையான தீர்ப்பு. இது உங்களுக்கு சொல்கிறேன். துரைராஜ் versus state, Durairaj versus state 2022 3, Durairaj versus state 2022 3, Madras Weekly News Criminal 420, Madras Madurai bench. அதை சிமிலர் ஜட்ஜ்மெண்ட்டு வந்து 2023 1, Law Weekly Criminal 438, Madras Madurai bench. இந்த கேஸ் ரொம்ப சிம்பிள். என்னென்னா, அக்யூஸ்டும் டிசீஸ்டு ரிலேட்டிவ்ஸு ஒருத்தர் ஒருத்தர் சடனாக பேசிக்கிறாங்க. இவங்க மேலே வந்து கொலை முயற்சிக்கான தாக்குதல் அந்த ரெண்டு பேர் பண்ணுறாங்க, இறந்து போனவங்க. இதனால் இவங்க பதிலுக்கு தங்களை பாதுகாப்பதற்காக தாக்கும்போது அந்த ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க. அதனால் வந்து இது ரைட் ஆஃப் ப்ரைவேட் டிஃபென்ஸ்குள்ளே தான் வரும் அப்படின்னு விடுதலை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட வழக்கில் இது ஆழமாக நீங்கள் படிச்சீங்கன்னா தீர்ப்பு முழுக்க எப்படி இந்த கேஸை ரைட் ஆஃப் ப்ரைவேட் டிஃபென்ஸ்குள்ளே கொண்டு வரலாம், எக்ஸீடிங் இல்லைன்றதுக்கான காரணம். அதாவது ஒருத்தர் வந்து உங்களை தாக்க வராருன்னா நீங்கள் அவரை வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு தாக்குறோம், நீங்கள் அவரை அடிக்கிறீங்க, அவர் ஓடும்போது அவர் திருப்பி அடிச்சிங்கன்னா அது எக்ஸீடிங் ரைட் ஆஃப் ப்ரைவேட். அதுதான் ஒருத்தன் வந்து நகையை பிடுங்க வரான், நீங்கள் ஒன்று ஒரு அடி அடிக்கிறீங்க, கீழே விழுந்துடுறான். நீங்கள் அதோடு விட்டுடணும். அதுக்கப்புறம் போய் மறுபடியும் அவனை மெரிச்சு இது பண்ணிங்கன்னா அது right of private defence, exceeding right of private defence. இதுதான் சிம்பிளான கேஸு, பார்த்துக்குங்க. காலை வணக்கம், நன்றி.